போராளி மீடியா நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவரை அவர் இருக்கும் வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் நன்றி சார் சார் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வணிக சங்கத்தினுடைய துணை செயலாளர் அவர் பேர் வந்து திரு சத்யமூர்த்தி நினைக்கிறேன் சத்யமூர்த்தி அவரு அவருடைய பகுதியில ஒரு தெருமனை கூட்டத்துல அவர் வந்து அன்புமணியை பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காரு என்னன்னா டெல்லி போயிருக்காரு ஏன் சார் அவங்க ஆரம்பிச்சது தெருவில்தான் சார் தாவேக்காய் மாதிரி கல்யாணம் பண்ணதுல அவங்க ஆரம்பிக்கல ஆரம்பிச்சதே வந்து பார்க்ல இருந்து ஆரம்பிச்சாங்க இல்ல கல்யாண மண்டபத்தில் ஆரம்பிக்கலாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க செய்தி என்ன சொல்றாருன்னா அந்த கூட்டத்தில் இங்க இருந்து டெல்லி போயிருக்காரு படல் மகிழ்ச்சியுடைய தலைவர் பிரதமர் மோடியை சந்திச்சிருக்காரு அவர் சந்திச்சாரு தமிழ்நாட்டுக்காக என்ன கேட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு என்ன சார் கேட்டாரு இல்ல அவரு தமிழ்நாட்டுக்கு என்ன கேட்டாருன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நீண்ட நாட்கள் அவங்களுக்கு இன்னும் சம்பளம் வழங்காம இருக்காங்க கிராமப்புறங்கள்ல இந்திரா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல அது மத்திய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை இன்னும் ஒதுக்கல சரி அந்த கேள்வியை வந்து அவங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனடியா ஒதுக்கணும் அப்படின்னு திமுக கேட்கறதும் போராடுறதும் நியாயம் அதை நாம மறுக்கல இவர் என்ன கேட்டாரு தமிழ்நாட்டுக்காக போய் என்ன கேட்டிருக்காரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு கேட்டதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கேட்ட மாதிரி தெரியலையா அதான் ஆஸ்திரேலியாவுக்கு போய் அன்புமணி கேட்டார் இல்லை நியூசிலாந்து கேட்டாரா அது எப்படி தெரியுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு போய் மத்திய அரசை கேளுங்கன்னாங்க கேட்டப்பினாலும் அப்போ அதை விட்டாங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கல அந்த நிதியை அன்புமணி பேசியிருக்கலாமில்ல பேசி வாங்கி கொடுக்கலாமில்ல அன்புமணி சாமியான்னு கேட்குறாங்க நாங்கள் போய் பேசி வாங்குறதுக்கு நீங்கள் என்ன தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துறீங்க நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க நாங்கள் பேசி வாங்கி கொடுத்துறோம் உங்களால் மத்திய அரசு எதுவும் வாங்க முடியாது வந்து எல்லாம் போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்க முடியும் போய் பிடிச்சி கொஞ்சம் நரேந்திர இதெல்லாம் நீங்க பேசலாம் நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்கல்ல மணிப்பூருக்கு மட்டும் கொக்கரிங்கல்ல வைகோ கொக்கரிச்சாருல்ல மணிப்பூருக்கு பேசுனீங்கல்ல ஆனா வந்து இலங்கையில தமிழன் பாதிக்கப்பட்ட போது திமுக அமைதியா தானே இருந்தீங்க மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகலன்னு வைக்கோ கேட்டாரு திமுக எம்பிக்கள் கேட்டீங்க நூறு நாள் வேலை திட்டத்தை பாராளுமன்றத்தில் வந்து உக்கரிக்க வேண்டியதான பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் செய்ய வேண்டியது தானே முப்பத்தொன்பது பேர் இவங்களை தானே இவங்கள தானே தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பி உங்களால் உங்களால முடியலன்னா விட்டு வெளியே போயிருங்க உங்களால் ஆட்சி நடத்த முடியல எங்களால எது பண்ண முடியல எங்களால் சாராயம் மட்டும்தான் விற்க முடியும் அப்படின்னா நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க போயிருங்க நாங்க பேசி வாங்குறமா இல்லையான்னு பாருங்க அதிகாரத்தை கையில கொடுத்து பாருங்க அன்புமணி ஏற்கனவே சொன்னார்ல நீங்க அதிகாரத்தை கொடுத்து பாருங்க நாங்க வாங்கி காட்டுறோமா இல்லையான்னு சரி மத்திய அரசு கொடுக்கல நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பல மாதங்களா அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த கூலியை கொடுக்கல அது மிகப்பெரிய தவறு மத்திய அரசு இப்படி செய்யவே கூடாது மத்திய அரசு உடனடியாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை ஊதியத்தை தரணும் ஏன்னா முகமது நபி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா உழைப்பனுடைய வியர்வையின் ஈரம் உணர்வதற்கு முன்பே அவனுடைய ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் கொடுக்காம இருக்கிறது மிகப்பெரிய தவறு மத்திய அரசு உடனே கொடுக்கணும் அத நாம கேட்டுட்டு இருக்கோம் ஏற்கனவே ஐயால அறிக்கை விட்டுருக்காரு அதை இந்த திமுக பாக்கலன்னு நினைக்கிறேன் இல்ல சார் போடுறாங்க இல்ல இல்ல மத்திய அரசு அவங்க தர தர தரக்கூடாதுன்றது அவங்க என்ன இல்ல இன்னைக்கு கூட ஒரு டேட்டால இந்தியாலேயே அதிகப்படியான ஒதுக்கீடு பெற்ற மாநிலத்துல தமிழ்நாடு ஒன்னு கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் கோடியும் அதிகமா அதிகமான ஒரு தொகையை வந்து குறைந்த மதிப்புள்ள குறைந்த மக்கள் தொகை உள்ள ஒரு மாநிலத்திற்கு தமிழ்நாட்டுக்கு குறை கொடுத்துருக்கத்த ஒரு டேட்டா ஒன்று சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல சார் நான் உங்களை கூட கேட்குறேன் நீங்க நபிள் நாயகத்திலாம் வந்து ஒரு உதாரணமா சொல்றீங்க அப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எத்தனை குளத்தை வெட்டினாங்க எத்தனை ஆத்த தூர் எத்தனை கோயிலை சுத்தப்படுத்தினாங்க எத்தனை கோவிலுக்கு தேர் கட்டினாங்க எத்தனை ரோட செப்பாங்க எத்தனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சுத்தம் பத்தினாங்க இப்படின்னு ஒரு கேக்கத்த ஒரு நியாயம் சார் நீங்க அதுக்கு டேட்டா இல்லையா உங்ககிட்ட சார் அதாவது நூறு நாள் வேலை திட்டத்துல அது எத்தனை பல குளங்களை வந்து சுத்தப்படுத்தியிருக்காங்க வேலை செய்யறதுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க எல்லா இடத்துலையும் ஏமாத்துறவங்க சில இருக்கதான் செய்யறாங்க அது மிகப்பெரிய தனியார் நிறுவனங்கள் ரொம்ப சிக்டா மிக கண்டிப்போட வேலை செய்யக்கூடிய தனியார் நிறுவனங்கள்ல கூட சிலர் ஏமாத்தான் செய்யறாங்க அந்த ஒரு சிலர் ஏமாத்துனாங்கன்றதுக்காக நூறு நாள் வேலை திட்டத்துல அந்த தொழிலாளர்கள் வேலையே செய்யலன்னு வாதிட முடியாது ஒரு விதத்தில் நூறு நாள் வேலை திட்டம் வந்து இல்ல நான் சொல்லிடுறேங்க இந்த நூறு நாள் வேலை திட்டம் கிராமப்புறங்கள்ல இருந்த பண்ணை அடிமை முறையை ஒழிச்சிருக்கு அதை வந்து மறுக்கவே முடியாது யாரும் இந்த நூறு நாள் வேலை திட்டம் சாதிச்ச ஒண்ணு அது அதை வந்து மறுக்க முடியாது நூறு நாள் வேலை திட்டம் இல்லைன்னா அந்த வேலை திட்டத்தை தான் சரி பண்ணவே தவிர அந்த நூறு நாள் வேலை திட்டத்தையே வந்து சரியில்லை அதனால அவங்க சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்திலும் ஏத்துக்க முடியாது ஏற்கனவே அன்புமணி ஒரு திட்டம் கொடுத்துருக்காரு நூறு நாள் வேலை திட்டத்துல அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யக்கூடியவங்களை விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலே தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காரு அரசு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கும் நூறு நாள் வேலை திட்டத்துல வர சம்பளத்தோட அரசு ஒரு குறிப்பிட்ட தொகை அவங்களுக்கு கொடுக்கும் அதோட விவசாயிகள் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கணும் அவங்கள வச்சு நீங்க விவசாய வேலைகளையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பாமக மிகப்பெரிய ஒரு தீர்வு கொடுத்திருக்கு அதாவது அவங்க மக்கள் வெற்றி பெறல விடல அப்படிங்கறது அது வேறு அதையும் இதையும் சம்மந்தப்படுத்த கூடாது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடல இல்ல இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடலங்கிறதுக்காக அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யக்கூடிய பெரும்பாலும் வேலை செய்யறவங்க பெண்கள் தாய்மார்கள் வயது அதிகமானவங்க ஒரு நாற்பது வயதை தாண்டினவங்க அதிகமா அந்த வேலைக்கு போறாங்க ஆனால் நீங்க அவங்களை சித்திரை விதையப்படுத்துன்னு சொல்றது நியாயம் நாம ஏத்துக்க முடியாது பாமகவுக்கு ஓட்டு போடலங்கிறதுக்கு அது ஆயிரம் காரணங்கள் இல்ல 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 அதாவது ஏன் வந்து பாமகவை தேர்ந்தெடுக்கல போய் மக்கள்ட்ட கேள்வி அது வேறு மக்கள்கிட்ட போய் மீண்டும் நம்பிக்கையை ஊட்டுகின்ற விதத்துல செயல்படுது என் கேள்வியே நீங்க நீங்க வேற மாதிரி நினைக்கிறேன் சரி சொல்லுங்க சொல்லுங்க இல்ல நீங்க வந்து மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய திட்டம் எல்லாம் வந்து ஏற்கனவே மக்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்குன்றது உண்மைதான் சார் திரு அன்புமைய திட்டம்லாம் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் ஏற்கனவே ப பல கடந்த கால தேர்தல்களில் படால் முறை கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்த பிறகுதான் அதுல வந்து எவ்வளவு முடியுமோ முக்கால்வாசி காப்பி அடிச்சு அல்லது பேரை மாற்றி வேற ஒரு திட்டம் மாதிரி அதை மிள பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த மற்றவங்கெல்லாம் வெளியிட்ட வரலாறுலாம் இருக்கு நான் அந்த செய்திக்கு நான் போல என்னுடைய கேள்வி என்னன்னா மருத்துருத்துவர் அன்புமணி கூட அந்த ஏன் அந்த செய்தியை சொல்ல வந்தாருன்னா இந்த இந்த மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் வந்த பிறகுதான் விவசாயத்துக்கான ஆட்கள் இல்லை ஆட்கள் தடைகள் என்ற ஒரு பிரச்சனை வரும்போதுதான் மருத்துவர்கள் இந்த அற்புதமான ஒரு அறிவிப்பு அவர் சொன்னாரு அதுக்கு நீங்க இவங்கள இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்ன்ற ஒரு திட்டத்தை அவரு கொடுத்தாரு இப்ப மத்திய அரசு கூட சார் நீங்களே கூட ஒரு வீடு கட்டுறீங்க ஆஹ் ஒரு ஆளை நீங்க வேலைக்கு போத்தால வேலைக்கு போடுறீங்க காலையில அவங்கள வேலைக்கு விட்டு சாயங்காலம் வந்து பாக்கும்போது எவ்வளவு தூரம் பூசினாங்க எவ்வளவு மண் எடுத்தாங்கன்னு தான் சார் நீங்க ஒரு திருப்தி அடிவீங்க அந்த மாதிரி ஒரு கூலி வேலை விடுறீங்க அப்படின்னும் போது அவங்க அந்த ஆறையோ இல்ல ஏதோ ஒன்று செய்யறாங்கன்னா அந்த அதுக்கான வடிவம் கிடைச்சிருக்கணும் இல்ல வேலை முடிஞ்சவனே அது ஒரு போட்டோ எடுத்து இந்த மாதிரி இருந்ததை நாங்கள் இந்த மாதிரி மாத்திருக்கிறோம் அப்படின்னு நீங்க ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கணும் இல்ல மத்திய அரசுக்கு இது மாதிரி ஒரு திட்டம் இருக்கே உங்ககிட்ட இல்லையே சார் அதைதான் அவங்க கேக்குறாங்க இல்ல அதை வந்து அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா அன்புமணி கொடுத்த அந்த தீர்வை நீங்க பயன்படுத்தி இருந்தா யாருமே இன்னைக்கு குறை சொல்ல முடியாது திட்டத்தை அன்புமணி கொடுத்த அந்த திட்டத்தை நீங்க பயன்படுத்தாதனால தான் திமுக அரசு பயன்படுத்தாத ஒரு மிகப்பெரிய குற்றம் ஆனா அத காரணம் காட்டி மத்திய அரசு கொடுக்காம இருக்கிறது அதுவும் மிகப்பெரிய தவறு தான் நாம வந்து தவறு எங்க நடந்தாலும் தவறு தான் இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவன டாக்டர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருந்தாலும் கூட அவங்க தவறு செய்யும் பொழுது காட்டு அந்த தவறை திருத்தி மக்கள் நலன் சார்ந்து போராடுறத பாட்டாளி மக்கள் கட்சி நிகராக யாருமே கிடையாது ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடலன்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தருமூரில் வெற்றியின் விளிம்புக்கு போடாது சௌமிய அன்புமணி பல இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் கூட்டணி அதிமுக தந்து போட்டியிடுது ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்கி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட சில தொகுதிகளில் வந்து ஆளுங்கட்சிக்கும் அதிமுகவை விட மிஞ்சுகின்ற வகையில் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றப்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து போட்டியிட்டப்போ கூட பாட்டாளி மக்கள் கட்சி கணிசமான ஓட்டை வாங்கியிருக்காங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டை வாங்கியிருக்காங்க இதெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மீது மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க இல்லன்னு சொல்ல முடியாது இந்த மக்களை திசை திருப்பறது யாருன்னு கேள்னா அதாவது பூச்சாட்டி வருது பூச்சாண்டி வருதுன்னு நீங்க வந்து பிஜேபி வந்துடும் பாமக ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் அதிமுக ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு முதல்ல கூட்டு வந்தே கலைஞர் கருணாநிதி தானே கலைஞர் கருணாநிதி தான் முதல் முதல்ல பிஜேபிக்கு வந்து கூட்டு வந்து அவங்க கூட கூட்டணி வச்சது அவர் தான் அவன் கூட்டணியில் தான் எச் ராஜா எம்எல்ஏ பிஜேபியில் ஆனால் இவங்க இந்த மாதிரி வந்து பூச்சாட்டி காட்டி மக்களை ஏமாத்தி பாமகவுக்கு ஓட்டு கிடைக்காம பண்ணிட்டு இருக்காங்க தவிர மக்களுக்கு வந்து பாமகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் எதுவுமே கிடையாது இல்ல நீங்க சொல்லும்போது கூட ஒருத்தரை தான் உங்களால உதாரணம் காட்ட முடியுது பசுமைதாக தலைவர் திரு திருமதி சௌமியா அவர்கள் மட்டும்தான் லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டு வாங்கினாங்கன்னா நீங்க ஒரு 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 வேட்பா தான் உதாரணம் காட்ட முடியுது பத்த வேட்பாளர்களுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பெரும்பான்மை கட்சிதான்ன்றதை நம்ம இங்க கேள்வியா வைக்கிறோம் இப்ப என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா இப்ப நீங்க சொல்ற நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஆரணி இன்னும் பல தொகுதிகளை வந்து ஓட்டு நிறைய வாங்கியிருக்கோம் இங்கே நம்ம கடலூரில் ஓட்டு வாங்கியிருக்கோம் இப்படி பல தொகுதிகளில் ஓட்டு வாங்கியிருக்கோம் ஓட்டு வாங்கியிருந்தாலும் கூட திமுக நடத்திய பொய்யான பிரச்சாரம் திமுக எந்த அளவுக்கு பணத்தை இறக்கி விட்டாங்க பணம் இல்லாமல் பாமக மாதிரி நீங்களும் நின்று பாருங்க அப்போ தெரியும் மக்கள் பாமக ஓட்டு போடுறாங்களா இல்லையான்னு விக்ரவாண்டி தொகுதி இறைத்தலில் நீங்கள் எவ்வளோ பணத்தை கொண்டு போய் கொட்டுனீங்க ஆனால் அதையும் தாண்டி பாமகவுங்க வந்து அங்கே கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரம் ஓட்டுகள் வாங்கினாங்கல்ல ஆக மக்கள் பாமக விரும்புகிறாங்க மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்க இவங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு மக்கள் வந்து பாமக பாமக மேல குற்றச்சாட்டு சொல்றது எப்படி நீங்க ஏத்துக்க முடியும் இல்ல அப்படி இல்ல சார் பாமக வந்து பெரும்பாலும் வணிக சமூகத்தினுடைய ஓட்டு வங்கியா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க சொன்னதுக்காக நான் அந்த செய்தியை சொல்றேன் அந்த தொகுதியில அதிகப்படியான பெரும்பான்மை மக்கள் வந்து வன்னியர் சமூகம் தான் அந்த இடத்துல வந்து காசு கொடுத்தாங்க தான் திமுக ஜெய்சிதுன்றது கூட ஏற்கக்கூடிய நிலைமையில உங்களுடைய கேள்வியில இருந்து இன்னொரு கேள்வி நான் முன்வைக்கிறேன் இருங்க இருங்க இதுக்கு நான் சொல்லிடுறேன் அது வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்காங்க ஏன் வன்னியர்கள் ஓட்டு போடல அப்படின்னா அப்ப திமுக வன்னி விட்டு வேற யாராவது வேட்பாளராக நீங்க தான் ஜாதி ஒழிப்பு கட்சி இல்ல ஏன் அதே தொகுதல கொண்டு வன்னியரை நிறுத்திட்டு நானும் வன்னியர் தான் ஏன் பிரச்சாரம் பண்றீங்க வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்கிற தொகையில வன்னியரை நிறுத்தாம நீங்க தான் ஜாதி ஒழிப்பு கட்சி ஜாதி ஒழிச்சிருக்கீங்க நீங்க வேற ஜாதி நிறுத்தி பாருங்க நாங்க ஜாதி ஒழிப்பு கட்சி வன்னியர்களா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க ஏன் நீங்க நிறுத்தி அப்ப மட்டும் நானும் வன்னியர் தான் ஏன் பேசுறீங்க அதை நம்பி ஏமாறுறாங்கல்ல ஓ இவரும் வன்னியர் தான் அவரும் வன்னியர் தான் அப்படின்னு ஓட்டு போடுறாங்கல்ல அதான காரணம் நீங்க போய் வன்னியர்கிட்ட போய் நானும் வன்னியர் தாங்குறீங்க வன்னியர் அல்லாத பகுதியில் போய் திமுக என்ன பிரச்சாரம் பண்றீங்க வன்னியர்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு வராம பாத்துக்கிறேன்னு பிரச்சாரம் பண்றீங்க இப்ப இரட்டை வேடம் போடுறவங்க வந்து மக்கள் நம்பக்கூடிய சூழ்நிலை திமுக தான் ஏற்படுத்திட்டு இருக்கு ஆனா மக்கள் ஓட்டு போடலங்கிறதுக்கு அதை காரணமா சொல்ல முடியாது சரிங்க சார் மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல அதனால வந்து இவங்களுக்கு சம்பளம் போடலன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா இப்ப மத்திய அரசு கொடுத்தா தான் நீங்க சம்பளம் கொடுப்பீங்களா உங்கள்கிட்ட நிதி இல்லையா சார் அதான் டாஸ்மாக்ல வந்தாலும் ஒரு லட்சம் கோடி அவங்க கொண்டு போயிட்டாங்களா ஏது சார் நிதி அரசாங்கத்தில் கிடையாது நிதி எல்லாம் வந்து அவங்க சாராய ஃபேக்டரியில இருக்கு எப்படி கொடுப்பாங்க சரி உங்களுக்கு நிதியே இல்லை ரைட்டு நீங்க மத்திய அரசு கிட்ட நிதி வாங்குறதுக்கு நீங்க பாராளுமன்றத்தில் எத்தனை பேர் பேசுனீங்க முப்பத்தொன்பது எம்பி எத்தனை எம்பி வாய் திறந்தீங்க சார் என்ன கூட வயசு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இல்ல ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே கூட வெளியில அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாரு கணமொழி கட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணாரு நீங்க நம்ம போராடல எதுக்கு போராடுனாங்க சார் அக்கா கனிமொழி கட்ட மன்னிப்பு கேளுங்க கேட்டாரு அவர் தான் அதான் சார் அந்த போராட்டம் எதுக்கு அது கனிமொழி கிட்ட சொன்னாங்க இல்ல அது அவருக்கும் தெரியுமா தெரியலையே

பாராளுமன்றத்துக்குள்ள சண்டை போடுங்க பாராளுமன்றத்துக்குள்ள கேள்வி எழுப்புங்க அதெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அன்புமணி அவர் வந்து பிரதமர்கிட்ட பேசணுமா நாங்க பிரதமர் பேசுறா நீங்க எதுக்கு இருக்கிறீங்க நான் கேக்குறேன் நீங்க எதுக்கு இருக்கிறீங்க நீங்க எதுக்கு முதலமைச்சர் இருக்கிறீங்க எதுக்கு அமைச்சர்கள் இருக்கிறீங்க எதுக்கு எம்பி இருக்கீங்க எதுக்கு எம்எல்ஏ இருக்கிறீங்க அப்ப உங்களால முடியல நீங்க எல்லாம் வீட்டுக்கு போயிருங்க நாங்க வந்து உட்காடுறோம் வாங்க முடியுமா முடியாதான்னு பாத்துருவோம் சார் மாநில மாநில உரிமைக்காக போராடக்கூடிய கட்சியா திமுக வந்து நிலநிறுத்தி இருக்கு சார் நீங்க வந்து போராடலன்னு சொல்றது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும் இன்னைக்கு அதிகப்படியான பாராளுமன்றத்துல போராட்டம் பண்ணி வெள்ளெடுப்பு செஞ்ச ஒரு முக்கிய கட்சி திமுக சார் இல்ல மாநில எல்லா பிரச்சனைக்கும் அவங்க போராடுவாங்க இல்ல மாநில உரிமை எந்த உரிமைக்கு போராடுனாங்க சொல்லுங்க சார் தேர்தல் வரையறை

உடனே வந்து அறிக்கை விட்டுருக்காரு இவ்வளவு பெரிய விஷயங்கள் நாற்பது பேர் இருக்கு தான் சார் அவங்களை செய்ய முடியுது சார் இந்த இல்லைன்னா எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் இல்ல உங்களுக்கு ஒரு தெரியும் கருணாநிதி தந்தி கொடுப்பாரு தெரியுங்களா ஆமா அப்ப தந்தி தான் இலங்கை இலங்கை தமிழ் பிரச்சனை கருணாநிதி தந்தி கொடுத்துட்டு இருப்பாரு அந்த தந்தியே இல்ல இப்ப என்ன பண்றாரு ஸ்டாலின் தவால் எழுதிட்டு இருக்காரு இன்னும் கொஞ்ச நாள் அது இல்லாம போயிடும்னு நினைக்கிறேன் இது மாதிரி ஒரு பிரச்சனைய வந்து சார் இந்த இந்த தபால் எழுதுற வேலைக்கு ஒரு முதலமைச்சர் தேவையில்ல நான் எழுதிடுவேன் நீங்க எழுதிடுவீங்க இல்ல இது நீங்க சொன்ன இதே பதில் தான் இல்ல மாண்பு மிக பிரதமர் அவர்களே மீனவர்கள் பதினோரு பேரை கடத்திட்டாங்க உடனடியா அந்த மீனவர்களை மீட்டுக் கொடுங்கள் உங்களுக்கு கோடி நமஸ்காரம் சொல்லி நான் ஒரு கடிதம் எழுதிடுவேன் சார் நீங்க எழுதிடலாம் சார் யார் யாருமே எழுதிடலாம் இதே மாதிரி இதே மாதிரி ஒரு பதில தான் முக ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது எடப்பாடியே அவர் கிடல் பண்ணாரு வெறும் கடிதம் அவர் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிடல் பண்ணாரு இன்னைக்கு அவருடைய அதே அதேதான் நடக்குது இது தொடக்கதா இருக்கு கேட்டா வந்து தமிழக தமிழகம் வந்து மத்திய அரசு கண்டுகளி அவங்க சொல்லுவாங்க சரிங்க சார் இதுல இது வந்து மாநில அரசியல் வந்து அரசியல் இப்படி அரசியல் இப்படிதான் நமக்கு தெரியுது நான் அடுத்த கேள்வி உங்ககிட்ட முன்வைக்கிறேன் இப்போ சீமான அவர்கள் விழுப்புரம் கோயில் மேல்பாதி கோயில் வந்து வழிபாடு முறையில வந்து நீங்க திரும்ப சரி பண்ணல அப்படின்னு சொன்னா நாங்க வந்து அனைத்து சாதியினோடு ஆலயனுடைய போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு அறிக்கை விடுறாரு அஹ் இது உங்களுக்கு செய்தி வந்ததா இந்த செய்தி தெரியுமா இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னு இல்ல அங்க சீமான் வந்து என்ன பண்ண போறாரு அது சொந்தமான கோயில் குலவசெய்வம் குலதெய்வம் மேல்வாதி திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அனைத்து ஜாதியும் கூட்டிட்டு நுழைவு போராட்டம் நடத்துவது சீமான் சொல்றாரு குறிஞ்சாங்க போங்க உங்களுக்கு பக்கத்து ஊர் தென் மாவட்டத்தில் குறிஞ்சாங்குளம் கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அனுமதிக்கல இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டாங்க ரொம்ப கொடூரமா நடந்தது அங்க குறிஞ்சாம்பரத்துல போய் போராட்டம் நடத்துங்க அப்புறம் மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்துல ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவீங்க சிதம்பரத்துல வந்து இருக்கிற கோயில் இருக்கு இல்லையா சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் அங்க கோவில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள எந்த ஜாதியும் அனுமதிக்க மாட்டான் எல்லாத்தையும் கூப்பிட்டு அங்க போய் பாப்போம் அங்க போய் நடத்து அது கூட நீதிமன்ற வழிகாட்டல் இருக்கு சார் எனக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில்ன்றது ஒரு மிகப்பெரிய சமூகத்தினுடைய குலதெய்வ கோயில் அந்த கோயில்ல வந்து நாங்கள் ஆலை நுழைவு போராட்டம் பண்றோம் சொல்லும் போது அவருக்கான அந்த அரசியல் புரிதல் இல்லையா இல்ல சமூகத்தினுடைய புரிதல் அவருக்கு இல்லாம அவர் பண்றாரா இல்ல திமுக மாதிரி அவரும் ஒரு அரசியல் பண்றாரா ஏன்னா பொன்முடி பண்ணாரு பொன்முடி பண்ணி முடிச்சவொடனே அவர் அதுக்கான பலனை எதிர்பார்த்தாரு எதிர்பார்த்து வாங்கினாரு இப்ப அந்த மாதிரி இவரு பண்றாரா அப்படின்னு இவர் என்னன்னா அது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துடைய ஓட்டுக்களை வாங்கணுங்கிறதுக்காக இவர் டிராமா இருக்காரு சீமான் சீமான் வந்து தேன்கூட்டில் கை வைக்க வேண்டாம் தாங்க மாட்டார் தேவையில்லாம பெரியார வம்பு கெழுத்து பார்த்தாரு பெரியார வந்து சீமான் இந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணல அந்த பெரியார் வந்து அனைத்து ஜாதிகள் ஆலயத்துடைய கற்ப கிரகத்துக்குள்ள போகணும்னு சொன்னார் அனைத்து ஜாதிகாரும் அர்ச்சகராவனு சொன்னாரு அதை பத்தி சீமான் பேசினாரா பேசல முதல்ல சீமான அதுக்கு போராட்டம் பெரியாருக்கு எதிராக பேசின ரைட்டு நீ ரொம்ப யோகிய சிகாமணி நீ சத்திய சீலம் உத்தம புத்துறேன் நீ மத்த எல்லா கோயில்கள்லயும் பிராமணர்கள் மட்டுமே கர்ப்ப கிரகத்துக்குள்ள செல்ல முடியும் மற்ற எந்த ஜாதிக்காரனும் செல்ல முடியாது சொல்றாங்க இல்லையா அந்த கோயிலுக்குள்ள நீ கர்ப்ப கிரகத்துக்குள்ள மற்ற எல்லா ஜாதிகாரனையும் முதல்ல கூப்பிட்டு போ பார்ப்போம் முதல்ல உன்னுடைய சொந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல விட்டு போ காந்தாரி அம்மன் கோயிலுக்குள்ள குறிஞ்சாங்குளத்துல கூட்டிட்டு போ இதெல்லாம் வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய பிரச்சனை வருவதற்கு முன்பே வந்த பிரச்சனை அதை போல அதற்கு முன்பே பல கோயில்கள்ல பிரச்சனை இருக்கு தென் மாவட்டங்கள்ல அந்த கோயிலுக்குள்ள முதல்ல நீ ஆலை நுழைவு போராட்டத்தை நடத்து அது ஜெயிச்சிட்டு அப்புறம் நீ வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்துக்கு வா இல்ல இப்ப என் கேள்வி அது அடுத்தது அதான் இந்த சமூகம் செய்யணும்னா இப்ப இந்த சமூகம் செய்யாதனால்தான் அவர் வரன்றாருன்றதானே அது உண்மை இப்ப நீங்க நீங்க ஏன் அதை செய்யலன்றதானே அந்த கேள்வி இப்ப நீதிமன்றம் சொல்லிடுச்சு ரெண்டு வேளை பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு அதை மீறி ஏன் இப்ப இவருக்கு என்ன அக்கறை இதுல இல்ல இவருக்கு அரசியல் தானே சார் தமிழ்நாட்டு அரசியல் பரபரப்பா தன்னை காட்டிக்கணும் அவ்வளவுதான் இவர் இவர் முடிச்சா கூட்டி போ சொல்லுங்க பாப்பா அனைத்து ஜாதி அங்க திரட்டி வேற அறிக்கை ஒரு பேசு பொருள் ஆக்கிட்டு அதன் மூலம் அரசியல் பண்றவங்க தான் வேற ஒண்ணும் பண்ண முடியாது இவர் போனா விட்டுருவாங்களா அது வந்து ராஜேந்திர சோழன் நினைவிட பிரம தேசத்துல போய் கொக்கர் பார்த்தாரு நீ வந்து ராஜேந்திர சோழனுக்கு வந்து ஜாதி சர்டி தகுமையா ஜாதி சர்டிபிகேட் வச்சிருக்கியா ஜாதி சான்றிதழ் வச்சிருக்கியான்னு கேட்டாரு இந்தால எந்த ஜாதி சான்றிதழ் வச்சிருக்காரு போய் கேட்டு கடைசியா துண்டை காணும் துணி காணும் அப்புறம் அந்த அடிக்கலையா சும்மா வந்து தூங்கிட்டு இருக்கிற இடற வேண்டாம் சீமான் அவர் லெவலுக்கு உதயநிதி ஸ்டாலினோட நிறுத்திக்கணும் ஸ்டாலினோட நிறுத்திக்கணும் இங்க வந்து சிங்க கூட்டத்துக்கு எல்லாம் மோத கூடாது சார் நீங்க சிங்க கூட்டம் அப்படின்லாம் சொன்னதால மறக்கணும் கலவரத்துல அந்த பதினெட்டு பேர் இருபது பேர் நினைக்கிறேன் விடுதலை ஆயிட்டாங்க சொல்லிட்டு நீதிமன்றமே இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கு பதினோரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு நீதி கிடைச்சிருக்கு இருந்து எப்படி சார் பாக்குறீங்க எப்படி தவறா பயன்படுத்துங்கிறதுக்கு இந்த மரக்காணத்துல இந்த வழக்கு தான் ஒரு மிகப்பெரிய சாட்சி கலையரசன் உள்ளிட்ட இருபது பேர் மீது வன்கொடுமை தடை தான் வழக்கே பதிவு செஞ்சாங்க அரசு சொத்துக்களுக்கு அவங்க திரும்ப பெறணும் அப்படின்னு வழக்கு அப்படியே தமிழகத்தின் நிமல்டா மார்கோஸ் ஜெயலலிதா வந்து கோட்டையில கொக்கரிச்சா நாங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்கள் மிகப்பெரிய அராஜகம் பண்ணி பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்திட்டாங்க நாங்க வழக்கு தொடர்ந்து அவங்க கட்ட ரசீடு வாங்காம விடமாட்டோம் சொல்லிட்டு ஜெயலலிதா அடக்கம் அது வேற ஆனா ஜெயலலிதா பேசியது இவ்வளவு மோசமான கூற்று ஜெயலலிதா எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மேல கால் இருந்தார் வன்னியர் சங்கம் நடத்துற மாநாட்டை பார்த்து ஜெயலலிதா எவ்வளவு கொதிச்சு போயிருந்தாருங்கிறது இதெல்லாம் ஒரு சான்று அது

அவங்க ஆட்சி அவங்க சொத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க ஆட்சி நடத்தினா எப்படி சார் அவங்க சொத்து ஆகும் அதனாலதான் அவங்க சொத்து இருந்தா எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்களோ ஆட்சியில் இருக்கும் சொத்து நாம கொள்ளையடிக்கலாம் நினைக்கிறாங்களோ ஒரு ஒரு காமெடியா இருக்குமே சார் இது உங்க சொத்து வடிவேல் அந்த மாதிரி இது உங்க சொத்து அதனால வந்து இன்னைக்கு அது வந்து எவ்வளவு தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது மரக்கான வழக்கு மிகப்பெரிய சாட்சி இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மரக்கான வழக்குல பல சாட்சிகளையே பொய் சாட்சியா தான் அவங்க வச்சு வழக்கிய போட்டிருக்கிறாங்க போட்டாங்க அதுல பல சாட்சிகளே வந்து நீதிமன்றத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க என்ன நீதிமன்றத்தை வந்து பொய் சொல்ல சொல்றீங்களா சம்பந்தமே இல்லாத அப்பாவி மேல வந்து நாங்க வந்து பொய் சொல்லணுமா அப்படின்னு பல சாட்சிகள் வந்து நீதிமன்ற வந்து நாங்க சாட்சியை சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க உண்மையின் பக்கம் அந்த சாட்சிகள் நின்று அதனால வந்து அந்த வழக்கு வந்து இன்னைக்கு பொய்யாக புனையப்பட்ட வழக்கு அப்படின்னு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு அந்த இருபது பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அந்த இருபது பேருடைய மன உளைச்சலுக்கு என்ன அரசியல் கொடுக்க போறாங்க தினமும் வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க திண்டிவன நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க விழுப்புரம் நீதிமன்றத்துக்கு வந்துடுறாங்க இப்படியே அவங்களுடைய காலத்தை வந்து அவங்களுடைய உழைப்பு வருமானம் அந்த குழந்தைகளுடைய கல்வின்னு அவங்களுடைய பெரிய ஒரு சூழ்ச்சியில சிக்கி ஒரு சூட்சமத்துல வாழ்ந்து இன்னைக்குதான் நீதி கிடைச்சிருக்கு நீதி நீதிமன்றம் தன்னுடைய நேர்மையா அந்த நீதியை வந்து கொடுத்துருக்கு ஆக இந்த வழக்கு வந்து திட்டமிட்டு புனையப்பட்ட பொய் வழக்கு இப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி வேற பல வழக்குகள் போடுறாங்க அந்த வழக்கு இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி நீண்டு நீ மீண்டு வந்துட்டு தான் இருக்காங்க திட்டமிட்டு இப்படி பொய் வழக்கு போட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை சோர்வடைய செய்யணும் அப்படின்னே வந்து ஆட்சியில் இருந்த கட்சிகள் மீட்டிருக்காங்க அதனால போட்ட பொய் வழக்குகள் நீடிக்காது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உதாரணம் இன்னும் சொல்ல போனா கூடியவர்கள் வன்கொடுமை தடை சட்டத்தை ரத்து பண்ணணும் அப்போதான் இந்த மாதிரி அப்பாவி மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க நல்லது சார் உங்களுடைய அறிவு நேரத்தை மிக்க நன்றி எதிர்காலத்தில் சட்டம் இது போன்ற நேர்மையான தன்னுடைய நீதி வழிவமையை கருத்தில் கொண்டு நீதி வழங்கும் போது மக்களுக்கான நியாயமான நீதியும் சமூகத்துக்கான சமூகத்துக்கு கிடைக்க வேண்டிய நல் பலன்களும் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு மீண்டும் அடுத்த காலங்களில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வணக்கம் மிக்க மகிழ்ச்சி மீண்டும் சந்திப்போம்